இப்போ வந்து ஷூ போடுறதை எனக்கு பழக்க பழக்கம் பண்ணி விட்டாங்க நான் செருப்பு தான் போட்டுருப்பேன் இங்கே பாருங்க இப்போ இது கூட ஷூ தான் இப்போ வந்து அக்காவே முத முதல்ல என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும் போதெல்லாம் அப்போலாம் ஒரு பத்து நாள் கழித்து என்ன பண்ணாங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் வந்து பார்க்கணுன்னு சொல்லிட்டு வீடியோ கால் பண்ண சொன்னாங்க இது மாதிரி வீட்டுக்கார் பேசுகிறாருப்பா ஆய் காட்டு ஆய் காட்டுனாங்க சாரி ஆய் காட்டு ஆய் நான் வந்து அங்கே போயிட்டு இருக்கு பாருங்கக்கா அப்படின்னு அப்ப திட்டினாங்க இல்லன்னு வெளியவே வர முடியுதான் கொடுத்துரு வெயிட் ஏன் எல்லாரும் சரி

ஆனால் நான் பெரியாள் ஆகி படத்தில் நல்லா டெவலப் ஆகிட்டு அதுக்கப்புறம் அவனை நான் பழி வாங்குவேன் அதுதான் என்னுடைய நோக்கம் எனக்கு பேர் புகழ்லாம் எனக்கு பெருசு இல்லை அவனை நான் பழி வாங்குறதுக்காகவே நான் ஜெயிப்பேன் சினிமாவில் என்னுடைய நல்ல மனசுக்கு கண்டிப்பாக எங்கேயோ ஒருத்தி இருப்பான் அவள் என்னை தேடி வர மாட்டான நானே தேடி போடுறேன் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் விஜயராஜ் சோ இன்னைக்கு காத்துக்கருப்பு கலையோட இன்னைக்கு இந்த மாற்றத்திற்கு யார் காரணம் அப்படின்றத இந்த இன்டர்வியர் பார்க்க போறோம் ஸோ வணக்கம் வணக்கம் காத்துக்கருப்பு கலை நீங்க சொல்லுங்க இவங்க யாரு இவங்க வந்து எனக்கு வந்து கூட போறக்காக தான் இருக்கா ஓகே எனக்கு வந்து நிறையா இது அட்வைஸ் பண்ணிருக்காங்க நான் இன்னைக்கு வந்து நல்லா இருக்கேன்னா அதுக்கு இவங்க தான் காரணம் வந்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் இந்த நாட்டில் வந்து இப்படி தான் மதிப்பாங்க நாலு பேர் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க வணக்கம் உங்க பேரு தீபா பாஸ்கர் தீபா பாஸ்கர் ஸோ காத்து கருப்பு கலை மேலே ஏன் இவ்வளோ ஒரு அன்பு எதனால அவருக்கு இவ்வளோ அட்வைஸ் என் தப்பி மாதிரி அவங்க ஃபஸ்ட்டே சொல்லிட்டாங்க கூட அக்கான்ட்டு நல்ல ஒரு ஃபேம் நல் ரொம்ப நல்ல பையன் நிஜமாகவே மற்றவங்க கண் பார்வைக்கு எப்படி இருக்குன்றது எனக்கு தெரியாது நிஜமாவே ஒரு தங்கமான பையன் தான் பாசம்லாம் அளவுக்கு பாசம் அன்பெல்லாம் ஒரு நல்ல ஃபேமு யூடியூப்பில் வந்து இப்போது ரோட்டில் போகிறோம்னா ஒருத்தவங்க கூப்பிட்டு பாரு அந்த பாரு கலைப்பார் அப்படின்ட்டு ஓடி வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க அளவுக்கு ஒரு ஒரு ஃபேம் இருக்குது பட் அந்தளவுக்கு மெச்சூரிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்குது நான் அப்போ சொன்னேன் கலை இப்படி பண்ணாதப்பா நீ வந்து ஆல்ரெடி பெரிய செலிப்ரிட்டி ஆகிட்ட நம்ம விஜய் அஜித் அந்த லெவலுக்கு போக வேண்டாம் பட் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி சிரிக்கிற விஷயம் இல்லை சின்ன குழந்தைங்களுக்கு கூட இப்போ தெரியுதுங்க கலைன்னா நிஜமாவே பிகாஸ் நான் கூட்டிகிட்டு வரும்போது நிற்க ஒரு டீ ஷாப்ல ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் ஆனாப்பா டூ மினிட்ஸ் வைங்களேன் நீண்டு ஒரு டீ சாப்பிடுங்க கண்டிப்பா அட்லீஸ்ட் சாலிடா ஒரு பத்து பேராச்சும் ஆச்சும் வந்து செல்ஃபி எடுத்து கூட்டு வரும் போது அந்த சம்பவம் நடந்துச்சு கண்டிப்பா ப்ராமிசா நடந்தது நான் சும்மா சொல்லணும்ன்றதுக்காக இல்ல ப்ராமிசா நடந்தது ஸோ அந்த அளவுக்கு உனக்கு ஒரு நல்ல ஒரு ஃபேம் இருக்கு நீ கெட்ட கண்ட் போட்டியோ இல்ல வல்கர் கண்டென்ட் போட வாட் எவர் இட் இஸ் பட் பேர் எடுத்தாச்சு எல்லாருக்கும் தெரியுது இனிமே ஒரு நல்ல கண்டா போடலாம்ல எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கலாமே நான் ஒரு ஷூட்டுக்கு வந்து சான்ஸ் கேட்டு போயிருந்தேன் அப்போ வந்து கேட்டுக்கு உள்ளேயே என்ன உடல அப்போ வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தேன் அந்த அவர்கிட்ட கூட நான் சொன்னேன் செக்யூரிட்டி அவர்கிட்ட இந்த மாதிரி நானும் வந்து டிக்டாக்ல ஃபேமஸாக இருக்கேன் யூடியூப்லாம் ஃபேமஸாக இருக்கேன்னு சொன்னேன் அப்புறம் சொல்லிட்டு இது பண்ணோடனே அங்கே ஒரு ரெண்டு பசங்க வந்து இவன் தான் அந்த வீடியோ பண்ணது இவன் தான் அந்த வீடியோ பண்ணதுன்னு சிரிச்சிட்டு போயிட்டாங்க அப்புறம் சொல்லிட்டு நானும் அப்படியே இருந்துட்டேன் அதுக்கப்புறம் இந்த தான் வந்து என்ன ஏதுன்னு கேட்டாங்க என்ன தம்பி என்ன பிரச்சனை நான் அவனை வீடியோலாம் பார்த்துருக்கேன் ஏன் அப்படி பண்ணுறேன்னாங்க இந்த மாதிரி நான் அப்போ வந்து இவங்க சொன்னோடனே எனக்கு கொஞ்சம் இதாகிடுச்சு என்னென்னா கொஞ்சம் டென்ஷன் தான் ஆச்சு எடுத்தோடனே ஏன் அப்படிலாம் பண்ணுறனோடனே ஏன் விருப்பம் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு தான் எடுத்தவொடனே சொன்னாங்க அதுக்கப்புறம் வந்து இவங்க அதை சொல்லி புரிய வச்சாங்க பரிகரம் பெருமாள் படம் பார்த்துருக்குறீங்களா அதில் கதிர்ன்ற கேரக்டருக்கு ஒரு டீச்சர் வந்து தேவதையா வந்து எல்லாமே தருவாங்க அந்த எக்ஸாம் ஹாலில் டென்த்து பாஸ் ஆகிறாரு டுவெல்த்து அந்த இங்கிலீஷ் எக்ஸாமுக்கு வந்து சொல்லி தருவாங்க ஆமாம் எல்லாமே இன்றைக்கி வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ஷூ போட வச்சுதே இவங்க தான் எனக்கு ஷூவே நான் வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து ஷூ போடவே மாட்டேன் என்றைக்காச்சும் ஒரு நாள் ஷூ போட்டேன்னா அதே வந்து ஐயோ ஷூ இருக்கே ஷூ இருக்கேன்னு பார்த்தேன் இப்போ வந்து ஷூ போடுறதை எனக்கு பழக பழக்கம் பண்ணி விட்டாங்க நான் செருப்பு தான் போட்டிருப்பேன் இப்போது அவங்க அப்போ சொல்லி இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகும் அதுலேருந்து நான் ஷூ தான் போ போட்டிருக்கேன் செருப்பெலாம் இப்போ அதிகமாக யூஸ் பண்ணுறதுக்கு இங்கே பாருங்கள் இப்போ இது கூட ஷூ தான் போட்டு வந்துருக்கு சின்ன வயசுலேருந்தே அப்பத்துலேருந்தே நான் சினிமானால் எனக்கு உயிர் ரொம்ப பிடிக்கும் பைத்தியக்கார மாதிரி நிறையா பாடியிருக்கேன் நான் பாடுறதே பைத்தியகார மாதிரி இருப்பாங்க ஆனால் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் நீங்களாம் சொல்லலாம் இவ்வளோ வந்து கிறுக்குத்தனமாக பண்ணேன் அது பண்ணேன் இது பண்ணேன்னு ஆனால் எல்லாமே சினிமா மேலே உள்ள ஆசைனால் நான் பண்ணது என்னுடைய வழி வேணால் தவறாக இருந்திருக்கலாம் வஞ்சி அந்த வந்து என்னுடைய ஆசைகளும் என்னோடய அந்த நடிப்பு இதுவும் வந்து பொய் கிடையாது நான் வந்து ஒரு கலைஞனாக இருக்கணும் எனக்கு தெரிஞ்சு வந்து நான் என்னுடைய உயிர் போகுதுன்னா அது வந்து கேமரா முன்னாடி தான் இருக்கணும் அதான் என்னுடைய கடவுள்கிட்ட கேட்டால் அதுதான் கேட்பேன் செத்தாலும் சினிமா தான் சினிமா மேலே அவ்வளோ ஒரு ஈர்ப்பு இல்லாத வாழ்க்கையை வந்து நான் நினச்சி பார்க்க நினச்சி கூட பார்க்க முடியாது என்னை வந்து சினிமாவில் வந்து நிறையா என்னை அவாய்ட் பண்ணுறாங்க அது வந்து நான் பண்ண கண்டு அதுக்கப்புறம் எங்கள் அக்க அக்கா சொல்லி கொடுத்ததுனால வந்து கொஞ்சம் இதாகிடுச்சு நான் ஒரு சில விஷயங்கள் பண்ண சொல்கிறேன் அதெல்லாம் எங்களுக்காக கேமராவில் பண்ணி அமைக்க முடியுமா ஃபஸ்ட்டு ஒரு பாடல் புளிப்பா புளிப்பா கட்டுன கட்டுன வெள்ளரிக்கா வெள்ளரிக்கா பார்த்தா கொசாக்கா சோக்கா நடக்கும் போது சுத்த வேணும் பூசணிக்கா ஆத்தா கண்டு எடுத்த ஓகே இது வந்து பாடல் பயங்கரம் ஆனால் அக்காவை கூட்டம் வந்து உங்களை வழி மாத்தினதே இந்த ஃபீல்டு வந்து அக்கா தானே ஒரு பாடல் சந்தன மல்லிகை மேல் தூளி கட்டி போட்டே தாயினி கண்மலரு லாலேலேலு இந்த அகிலம் ஆளும் தாயிக்கு செல்ல பிள்ளை நான் இருக்கேன் ஏன் கவலை போக்கவே வேணாமா கண்ணூரங்கு தாயி எனக்கு அந்த பாட்டு தான் புரியுது அக்கா அம்மன் ஸ்டேஜில் பார்க்குறீங்க ஓகே பாட நெக்ஸ்ட்டு வந்துட்டு இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் தாண்டி வந்திருக்கீங்க ஆனால் கார்த்திக் இப்போ எனக்குமே நீங்கள் பாடும்போது ஒரு சிரிப்பு வருது நீங்கள் பேசும்போது ஒரு சிரிப்பு வருது இதை தவிர்க்கவே முடியாது அவங்க சிரிச்சாங்க இவங்க சிரிச்சாங்க எல்லாருமே சிரிச்சாங்க ஆனால் கார்த்திகை புகை அழுகும்போது எப்படி இருப்பார் அப்படின்றது எனக்கு பார்க்கணுன்னு அழுகும்போது நான் நிறையா அழுதுருக்கேன் அது அழுகும்போது பார்த்திங்கன்னா நான் வந்து எவ்வளோ அவமானப்பட்டனோ அதெல்லாம் நினச்சாலே அவ்வளோ அழுதுருக்கேன் அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கேன் இப்போ நான் இப்போ நல்லா இருக்கேன்னா வேறு ஆனால் அந்த வழியில் கடந்து வந்த பாதை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தோம் அதில் நிறைய அவமானம் நிறைய அசிங்கம் எல்லாத்தையும் தாண்டி தான் வந்தோம் அந்த சினிமா இது இல்லை இல்லை நான் என்ன நடிச்சு காமிங்க அப்படின்னு சொல்கிறேன் நான் பொதுவாக இது இது வந்து ஆண்கமரில் சொல்லிட்டு போகிறேன் இது இது நடித்து காமிக்கிறது தான் அதனால எங்கேற்று வரோம் நான் அதுக்கப்புறம் கூட லீடு எடுத்து திரும்பி கூட பண்ணுறேன் அவனை தவிர வேறு எவனாலுமே பண்ண முடியாது ஓகே ப்ரோ இப்போ நீங்கள் நடிச்சு காமிங்க உங்கள் அக்காவுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அவங்கள பார்க்க போறீங்க அப்படின்னா இப்போ என்ன பண்றது சொல்லுங்க ப்ரோ எரிது ப்ரோ கண்ணு சீக்கிரம் சொல்லுங்க ப்ரோ உங்க அக்காவுக்கு வந்து இப்போ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு சீக்கிரம் ஆயிடுச்சு விடுங்க சொல்லுங்க அவங்க பார்க்க போறீங்க அப்ப வந்து உங்க அக்காவை பார்த்து நீங்க அழுது டீலங்கா ஐயோ ப்ரோ அழுது ப்ரோ அழுது ப்ரோ வெங்காயம் எரிச்செல்லாம் எரியுது ப்ரோ நீதான் தான வெங்காயம் கேட்ட நீ தான இங்கே எல்லாத்தையும் மறந்துருங்க நடிக்க நீங்கள் வந்து பாட்டு பாட சொன்னே பாடினீங்க காமெடி வந்து இருக்காது எங்கள் எல்லாருக்குமே உங்கள்கிட்ட பார்த்தா சரி உண்மை அது அக்செப்டபுள் அது வந்து எங்கள் எல்லாேருக்குமே ஒத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் ஆனால் நீங்கள் அழுகும்போது எப்படி இருப்பீங்க காத்து கருப்பு கல்யாண அப்படின்றத ஒரு சீன் கொடுத்தா நடிச்சு காமிங்க நம்மளை ரீடே திரும்பி ஒரு ரீடேக் போகலாமா போகலாம் போகலாமா சிம்பிள் சரி அக்கா தான் எனக்கு தெரிஞ்ச எமோஷன் கம்மியாக வருது கல்யாணம் போகிற பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு முந்தாலே ஒருத்தங்களோட ஓடி போயிட்டா ப்ரோ இப்போ அதை ஃபீல் பண்ணி சொல்லணும் என் வாழ்க்கையில் மட்டும்தான் இப்படியா எனக்கு கல்யாணமே ஆகாதா இனிமேல் எத்தனை ஜென்மம் தான் நான் இன்னொரு பொண்ணுக்கா ஏங்க ஏ இப்படியே காத்துட்ருக்கேன் அப்படின்றத ஃபீல் பண்ணி சொல்லணும் ப்ரோ ஓகே ப்ரோ ரெடியா ரோலிங் கேமரா ஆக்ஷன் என் வாழ்க்கையில் மட்டும்தான் அப்படி நடக்கணுமா நாளைக்கு கல்யாணத்தை வச்சு இன்றைக்கி கூட ஓடி போயிட்டான் நான் இனிமேல் எத்தனை ஜென்மத்துக்கு வந்து கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணுறது காலத்துக்கு எனக்கு கல்யாணமே ஆகாதா என்னுடைய நல்ல மனதுக்கு கண்டிப்பாக எங்கேயோ ஒருத்தி இருப்பான் அவள் என்னை தேடி வர மாட்டான் நானே தேடி போகிறேன் கிளம்பி போற மாதிரி அழுகையே வரலையே விட்டு போன பொண்ணு இப்படிதான் அழிஞ்சு சொல்லுவானம்மா புரியுது காத்துக்கு இருப்பு கலை அப்படின்றவர் மற்றவங்கள உங்களை சிரிக்க வைக்கிறேன் சிரிப்பதற்காக மட்டும் நீங்க சொல்லுங்க ஃபர்ஸ்ட் நாங்கள் எல்லாருமே இவ்வளோ நீங்களே விழுந்து விழுந்து சிரிச்சிங்க ஓகேவா ஸோ உண்மையில இவரை பார்க்கும்போது உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு தோணும் ஒரு விஷயம் என்ன பேசலாம் பேசலாம் ஹாப்பி இஸ்மா இல்ல அவ்வளோதான் ஏன்னா என் பையன் வந்து ஃபேன் பார்த்துருக்கான் சில காமெடி சில காமெடி ஓகே ஓகே ஓகேவா ஸோ இனி கூட நான் பார்க்க போகிறேன் என்ன வேணாம் அண்ணண்ணா வா ஓகேம்மா போயிடுறாங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு ஒரு டீசண்டாக இப்போ வந்து கொஞ்சம் டீசெண்ட்டாக எல்லாருக்கும் பிடிக்கிற அளவு வந்திருக்கு எனக்கு ஒரு ஆடியோ லான்ச் அந்த மாதிரி பார்க்கும்போது எனக்கு பிடிக்கும் தம்பி நல்லா பேசுவாப்புல அவ்வளோதான் ஓகே யூ சாண்டிவட்ட பிடிச்ச விஷயங்களோட சொல்லி ஏதாவது ஒரு விஷயம் தம்பி

கா ஸோ எல்லாருமே பார்த்து சிரித்த ஒரு மனுஷன் எல்லாருமே பார்த்து சிரிக்க வைக்கக்கூடிய ஒரு மனுஷன் வந்துட்டு எல்லோரும் ஏதோ ஒரு பாயிண்டில் தப்பாகவோ இல்லை கேவலமோ பார்க்குறாங்க ஆனால் அந்த இடத்துல இது இது மாறினா இன்னும் உனக்கு பாசிட்டிவாக இருக்குன்றது எப்போ பார்த்து உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்க காத்துக்கிறது கிடையாது பார்த்து எப்போனா நார்மலாக நான் தற்செயலாக பேசுறதுக்கு போனேன் சரி நான்

நீ எந்த இடத்தையும் கெத்தா இருக்கணும் நீங்க அவங்கள பத்தி உங்களை பத்தி இவ்வளோ விஷயங்கள் ஷார்ப்பா புரிஞ்சு வச்சுக்கிட்டு அவ்வளோ கருத்துக்கள் சொல்லிக்காங்க என்னைக்காவது அக்கா ஃபேமிலியை ஃபேமிலியோ இல்ல அக்கா ஃபேமிலியை விசாரிச்சிருக்கீங்களா அவங்க அவங்க வீட்டுக்கெலாம் போயிருக்கேன் மாமா வந்து நல்லா பேசுவாரு அண்ட் இப்ப மெயினாக நிறைய தமிழ் சினிமாலாம் முக்கியமான படங்களில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம் சங்கர் சார் ப்ராஜெக்ட்ல பண்றீங்கன்னு கேள்விப்பட்டோம் உண்மையாது அது வந்து தவறான நியூஸ் யாரோ வந்து தெரியாத அதை இது ப பரப்பி விட்டாங்க அதை வந்து நீங்கள் தான் பரப்புனீங்கன்னு சொன்னாங்க அதுதான் சொல்கிறேன் யாரோ யாரோ அது வந்து நான் சொன்னது வந்து அங்கே வேற ஒருத்தங்க சங்கர் சாருங்கிறது வந்து வேற சங்கர் சார் நான் சொன்னேன் அவ எனக்கு வந்து ஒரு ஒருத்தங்க ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க திருச்சியில் உள்ளவங்க அவங்க வந்து இந்த மாதிரி படம் புதுசாக எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க நான் இவங்களன்னு நான் சொல்லலை அது அந்த மாதிரி இதாக பண்ணிட்டாங்க என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் சார் இல்லை என்ன மூவி வந்து இப்போ நடிச்சு என்னென்ன படங்கள்லாம் நடிச்சிட்டு இருக்கீங்க படம் வந்து இப்போ வந்து கலையரசன் சார் படம் போயிட்டு இருக்கு அவங்க ஹீரோவாக நடிக்கிறாங்க தம்பி ராமையன் சார் வந்து அவர் அவருடைய அவர் கூட வந்து காம்போ வர மாதிரி வந்திருக்கு ஓகே அதான் அவர் வந்து என்கிட்ட ரொம்ப நல்லா பேசுனார் அவ்வளோ சிரித்து என்னை வந்து கட்டி பிடிச்சி பேசினார் எனக்கு வந்து நான் வந்து இதுதான் அதுதான் எனக்கு மூணாவது படம் ஊட்டியில் ஷூட்டு போகும்போது அவர் கட்டி பிடிச்சி எனக்கு வந்து தோட்டில் கை வச்சுட்டுலாம் ரொம்ப நேரம் பேசினார் எனக்கு வந்து உண்மையாகவே வந்து எனக்கு கைகளெலாம் விட வெடுத்து போச்சு எனக்கு அந்த நேரத்தில் என்ன பண்ணுறேன்னே தெரில அப்போது ஒரு அவர் சொன்னார் வளர்ந்து வர கலைஞருக்கு இந்த பையனுக்கும் ஒரு சீன் எக்ஸ்ட்ரா வைக்கலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணார் கண்டிப்பாக என்னுடைய எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருந்தது தம்பி ராமையன் சாரும் ஒரு சப்போர்ட்டாக இருந்திருக்கார் சூப்பர் அவர் வந்து ஒரு அதாவது வளர்ந்து வரவங்கள வந்து வளர்த்துடுற விதமாக அவருடைய மனப்பக்குவம் இருக்குது அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஓகே அடுத்த ஃபைனலாக ஒன்றே ஒன்று நிறைய ஸ்டேஜில் நிறைய தத்துவம்லாம் பேசுகிறீங்க ஏன் சிரிக்கிறீங்க தத்துவம் பேசுகிறீங்க இல்லை ஆமாம் தத்துவம்லாம் இங்கேருந்து கற்றுக்கிட்டீங்க இந் இந்த இடத்துல உட்காந்து என்ன தத்துவம் பேசணும் உங்களுக்கு தோணுது இப்போ அதெல்லாம் நான் முன்னாடி பேசிகிட்டு இருந்தாங்க இப்போலாம் அந்த மாதிரி பேசுகிறதில்ல இப்போ வந்து இப்போ வந்து அக்காவே முத முதல்ல என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும் போதெல்லாம் அப்போல்லாம் ஒரு பத்து நாள் கழித்து என்ன பண்ணாங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் வந்து பார்க்கணுன்னு சொல்லிட்டு வீடியோ கால் பண்ண சொன்னாங்க ஆ அவங்க ஹஸ்பண்டும் என்னுடைய வீடியோ பார்த்துருப்பாங்க மாமா அவரும் பார்த்துருக்காரு அப்போ வந்து முத முதல்ல பேசும்போது காத்துக்கு கலையா நான் பார்க்கணுன்னு சொல்லிட்டு இப்போ கால் பண்ணியிருக்காங்க அப்போ வந்து இவங்க சொல்லியிருக்காங்க இது மாதிரி வீட்டுக்கார் பேசுகிறாருப்பா இந்த மாதிரி ஆய் சொல்லு ஆய் சொல்லுனாங்க நான் ஃபோன் எடுத்துகிட்டு போயிட்டு பாத்ரூமில் வச்சுட்டு தேரு பாருங்க ஆய் காட்டு ஆய் காட்டுனாங்க சாரி ஆய் காட்டு ஆய் காட்டினோடனே நான் வந்து அங்கே போயிட்டு தேருக்கு பாருங்கக்கா அப்படின்னேன் அப்போ திட்டினாங்க இதே மாதிரிதான் சிரிச்சாங்க இல்ல அவங்க சொன்னது வந்து அவங்க வீட்டுக்காருக்கு சொல்லி இருக்காங்க தம்பி ஆய் காட்டுப்பா ஆய் காட்டு அப்படின்னாங்க நான் பாத்ரூம் எடுத்துட்டு போயிட்டு தேருங்க அப்படின்னு நினைச்சாங்க எனக்கால இங்காக இந்த மாதிரி பண்ணாதன்னு சொல்லிட்டு சொன்னாங்க அதுலேருந்து நான் காமெடியே பண்ணுறதில்ல டீசண்டாக காமெடி தான் காமெடி டீசண்டான ஒரு ஆசை இருக்கா காற்று விலைக்கு இதை நான் பெரிய அளவில் பண்ணணும் இதை வந்து ஒருத்தங்களுக்கு பண்ணணும் அப்படின்ற மாதிரி அப்படின்னா வந்து இந்த ஒருத்த பேர் சொல்ல நினைக்கிறேன் பேர் ரமேஷ்னு ஒருத்தன் இருக்கான் அவனை நான் சும்மாவே விட மாட்டேன் நான் அவனை பழி வாங்குறது தான் என் மொதல் வேலை நான் வந்து பெரியாலே ஆக மாட்டேன்னு சொல்லிட்டு வந்தான் ஆனால் நான் பெரிய ஆள் ஆகி படத்தில் நல்லா டெவலப் ஆகிட்டு அதுக்கப்புறம் அவனை நான் பழி வாங்குவேன் அதுதான் என்னுடைய நோக்கம் எனக்கு பேர் புகழ்லாம் எனக்கு பெருசு இல்லை அவனை நான் பழி வாங்குறதுக்காகவே நான் ஜெயிப்பேன் சினிமாவில் நல்ல கண்டிப்பாக அவனை பள்ளி ஜெயிக்கணும் ஸோ இந்த நேரத்தில் வந்துட்டு இவ்வளோ நேரம் ஒரு அக்காவின் வழிகாட்டுதெல்லாம் தம்பி ஐயோ அதை காமலிலேருந்து வெளியவே வர முடியும் நான் தயவு செஞ்ச க்ளோசிங் கொடுத்துரு வெயிட் பண்ணி எல்லாரும் சிரிக்கிறேன்

ஒன்று மறைக்கப்பட்ட பக்கம் இன்னொன்று எரிக்கப்பட்ட பக்கம் அதில் வந்து ஒதுக்கப்பட்ட பக்கம் அப்புறம் வந்து அது நாலாவது போயிடுச்சு அதான் நாளில் இருக்கப்போ இன்னொன்று வந்து வளர பக்கம் டீசண்ட் ஆக ஆன பக்கம் பக்கம் டீசண்ட் ஆக்கப்ப டீசன் பக்கம் ஆஹா இல்லை மொத்தம் நாலு தான் வரும் நாலு பக்கம் இருக்குது ஆமா இந்த நாலு பக்கம் மக்களுக்கு இப்ப காமிச்சாச்சு இல்ல மூணு பக்கம் போயிடுச்சு இதுக்கப்புறம் வந்து நான் டீசெண்டா தான் ஓகே அந்த டீசெண்டான பக்கத்தை வரக்கூடிய காலகட்டங்களில் எல்லாருக்குமே நல்ல முறையில காமிங்க எல்லாருக்கும் நான் ஹெல்ப் பண்ணலான் இருக்கேன் எல்லாத்துக்கும் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் நிம்மதியா இருக்கும் இனிமேல் இன்டர்வியூ படுத்துட்டு எடுக்கிறது தொங்கிட்டு எடுக்கிறது அது வேணாம் அது வேணாம்னு தோணுச்சேன் உங்களுக்கு அது அது மட்டும் கொஞ்சம் ப்ளீஸ் அது யாருக்கு லாய்க்கிறீங்கன்னே தெரியல யுகாந்தர் கேங்கர் கலையகிரீங்களா இல்ல எங்கன மாதிரி ஆங்கரை கிளாய்க்கிறீங்களா ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படி பண்றது உங்களுக்கு இல்ல அப்படினா இருக்காதே என்னங்க நாங்க தான எப்படி இருக்கு அந்த ஆங்கில்ல அவங்களுக்கும் தெரியும் கஷ்டமா இருக்கு அதனால இனிமேல வளரும் பக்கத்தை மட்டும்தான் கலையவர்கள் வந்து காமிப்பார்கள்